59 தொகுதிகளை இவர் கொடுத்துட்டாருன்னா மற்ற கட்சிகளும் ப்ரெஷர் போடுவாங்க, எங்களுக்கு இவ்வளவு தொகுதிகள் வேணும், அவங்களுக்கு மட்டும் அவ்வளவு கொடுக்குறீங்க, நாங்க உங்க கூட அப்பத்துல இருந்து இருக்கோம், எங்களுக்கு இவ்வளவு தொகுதி வேணும்னு சொல்லிட்டு கேட்பாங்களே, இவங்களுக்கு என்ன பதில் சொல்ல போறாரு Edappadi Palanisamy? கூட்டணி இறுதி ஆயிட்ட நிலையில இந்த தொகுதி பங்கீடு விவகாரம் ஒரு பூதாகரமா வெடிக்க தொடங்கியது. இதை Edappadi Palanisamy அவர்கள் எப்படி சமாளிக்க போறாரு அப்படின்னு. தோழமை உறவுகளுக்கு வணக்கம். தமிழக பாஜக அதிமுக கிட்ட என்ன கேட்டிருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, 20% தொகுதிகளை வந்து தமிழக பாஜக அதிமுக கிட்ட கேட்டிருக்கு. அதாவது 20% தொகுதி அப்படின்னா 59, கிட்டத்தட்ட ஒரு 59 தொகுதிகளை பாஜக அதிமுக தலைமை கிட்ட கேட்டிருக்கு. இதனால அதிமுக நிர்வாகிகள் கடும் அதிர்ச்சியில இருக்காங்க. இந்த பிரஷரை Edappadi Palanisamy எப்படி சமாளிக்க போறாரு அப்படின்னு நிறைய கேள்விகள் எழுந்திருக்கு. தமிழக சட்டமன்ற தேர்தல் நெருங்கிட்டு வர நிலையில இப்பவே எல்லாமே சூடு பிடிக்க தொடங்கிருச்சு. அந்தந்த கட்சிகள் அந்தந்த கூட்டணியை இறுதி பண்ணி யார் யாருக்கு எவ்வளவு தொகுதி கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தையில போய்கிட்டு இருக்காங்க. இன்னமும் எத்தனை தொகுதி யார் யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டீடைல்ஸ் இன்னமும் வெளியாகல. ஒரு பக்கம் திமுக காங்கிரஸ் இடையிலான இந்த தொகுதி பங்கீடு மோதல் வந்து அது வந்து போய்கிட்டே தான் இருக்கு. இன்னமும் அதை வந்து இறுதியாக விடல, யாருமே இறுதியாகல. திமுக என்ன பண்ணுதுன்னா, கூட்டணியில பங்கெல்லாம் கிடையாது, தொகுதிகள் நாங்க கொடுக்குறோம், அதுல வின் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா காங்கிரஸ் என்ன பண்றதுன்னா, எங்களுக்கு ஆட்சியிலும் பங்கு வேணும், அதிகாரத்திலும் பங்கு வேணும், நாங்களும் எவ்வளவு காலத்துக்கு தான் தொகுதி வாங்கி அதுல வின் பண்ணி காட்டுறது, எங்களுக்கு ஆட்சியில் அதிகாரத்திலும் பங்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு விடாப்படியா நிக்கிறாங்க. ஒரு பக்கம் இந்த மோதல் இருந்துட்டு இருக்க நிலையில இன்னொரு பக்கம் எங்களுக்குள்ள எல்லாமே சரியாயி போச்சு, நாங்க வந்து எல்லாமே கரெக்டா தான் இருக்கோம், இந்த தேர்தல வந்து நாங்க டிஎம்கே கூட்டணியில தான் இருக்கோம், கூட்டணியில நாங்க வின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு வராங்க. இன்னொரு பக்கம் தேமுதிகவும் பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைமையிலான பாமகவும் எந்த பக்கம் போறதுன்னு சொல்லாம இன்னமும் அறிவிக்கப்படாம இருக்கு. தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு டேவா சொல்றாங்க. ஆனா அந்த ஒவ்வொரு டேலையும் எந்தவித தகவலும் எந்தவித அறிவிப்பும் வெளியிடல. இன்னொரு பக்கம் ராமதாஸ் அவர்கள் அவருடைய கட்சியே ரெண்டா பிளவுபட்டிருக்கு. அந்த கட்சியில யார் யார் இருக்க போறா, எந்தெந்த நிர்வாகிகள் அதுல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு முடிவு எடுக்கிறதுக்காகவே அவங்க ஒரு திண்டாடிட்டு வராங்க. இன்னொரு பக்கம் அதிமுக தலைமையிலான பாஜக அதிமுக கூட்டணி வச்சதுல இருந்து நிறைய பிரச்சனைகள் அந்த கூட்டணியில ஏற்பட்டுச்சு. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய நிர்வாகம் பிடிக்காதனாலையும் அதிமுக மறுபடியும் பாஜக கூட கூட்டணி வச்சதுனாலையும் நிறைய அதிமுக தொண்டர்களும் அதிமுக நிர்வாகிகளும் நிறைய அதிருப்தியில இருந்தாங்க. இதனாலேயே அதிமுக நிர்வாகிகள் பலர் வேறு கட்சிக்கு வந்தாங்க. அதுல அன்வர் ராஜா, செங்கோட்டையன் இவங்க எல்லாருமே குறிப்பிட்ட இருக்காங்க. நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொன்ன அதிமுக சட்டமன்ற தேர்தலில் பாஜக கூட கூட்டணி வச்சிருக்கு. இதுவே பெரும் ஒரு மைனஸ் பாயிண்டா அதிமுக தரப்புல சொல்றாங்க. இந்த நிலையில அதிமுகவும் சரி, திமுகவும் சரி, தவெகவும் சரி, நாம் தமிழர் கட்சியும் சரி, யார் யாரு எந்தெந்த தொகுதிகளில் போட்டியிட போறா, யார் யாரு எந்த கட்சியில போட்டியிட போறாங்க, யார் யாரு எந்த சின்னத்துல போட்டியிட போறாங்க அப்படின்னு சொல்ற ஒரு எதிர்பார்ப்பு எழுந்துகிட்டு இருது. முக்கியமாக கூட்டணி கட்சிகள் பாத்தீங்கன்னா அவங்களுடைய தனி சின்னத்துல, அவங்களுடைய சொந்த சின்னத்துல போட்டியிட போறோம், நாங்க வந்து அதிக தொகுதியில கேட்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறைய ஒரு கோரிக்கையை முன் வச்சுக்கிட்டு வராங்க. எல்லா கட்சிகளும் அப்படிதான் செய்வாங்க. தன்னுடைய கட்சிகளை நம்ம பெருசுபடுத்தணும், தன்னுடைய கட்சிகளை நம்ம பிரபலப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு முடிவுல தான் இப்ப இருக்க சூழ்நிலையில எல்லா கட்சிகளும் இருக்கிறாங்க. அந்த வகையில தான் அதிமுக தலைமையில இருக்கக்கூடிய பாஜக என்ன பண்றாங்க அப்படின்னா, நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம கணிசமான வாக்குகள் 18% வாக்குகள் வாங்கணும், அந்த வாக்குகள் வச்சு நாம இந்த தேர்தல்ல அதிக தொகுதிகளை கேட்கணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி இருக்காங்களாம். சமீபத்தில் நடந்த PL Santhosh அவருடைய ஆலோசனை கூட்டத்துல இந்த முடிவு எடுக்கப்பட்டதா ஒரு தகவல் வெளியாகுது. அந்த கூட்டத்துல என்ன முடிவு எடுக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, தமிழகத்துல வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கிட்ட நம்ம 20% வந்து தொகுதிகளை கேட்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி இருக்காங்களாம். ஏன்னா நம்ம வந்து கொஞ்சமான ஒரு இன்னைக்கு நேற்று வந்த கட்சி கிடையாது, நம்ம ஆதி காலத்து கட்சி. நமக்கு தமிழகத்துல எவ்வளவு பெரிய மவுஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம நாடாளுமன்ற தேர்தலையே தெரியும். அந்த அளவுக்கு நமக்கு தொண்டர்களும் நிர்வாகிகளும் வேலை செஞ்சு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு 20% தொகுதிகளை நம்ம கேட்கணும். அதாவது 20% தொகுதி அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 59 தொகுதிகளை நம்ம கேட்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கான். 59 தொகுதியை நம்ம கேட்டாதான் 40, 49 அப்படி வந்து அதிமுக வரும். அதனால நம்ம 59 தொகுதிகளை கண்டிப்பா கேட்போம், விடாப்படியா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்காரதா ஒரு தகவல் வெளியாகுது. பாஜக 59 தொகுதி கேக்குது அப்படின்னா அமமுக இருக்கு, அன்புமணி ராமதாஸ் இருக்காரு, அதுக்கப்புறம் இன்னும் தமாக இருக்கு, இன்னும் பல கட்சிகள் இருக்கு. இவங்கெல்லாம் அதிகமா தான் தொகுதியை கேட்பாங்க.
அப்போ இவங்களுக்கெல்லாம் நம்ம அதிகமா தொகுதியை கொடுத்துட்டோம் அப்படின்னா நாம எவ்வளவு தொகுதியில தான் நிக்கிறது அப்படின்ற ஒரு அதிர்ச்சியில Edappadi Palanisamy அவர்கள் இருக்கிறாராம். அதாவது தமிழக தேர்தல் பொறுப்பாளர்கள் நியமிச்சிருக்கிற சுமார் 44 தொகுதிகளை நம்ம கைப்பற்றணும் அப்படிங்கிறதுல குறியா இருக்கிறது தான் பாஜக. ஆனா Edappadi Palanisamy என்ன பண்றாரு அப்படின்னா 25 தொகுதிகளோட பாஜகவோட தொகுதி பங்கீட்டை முடிக்கிறதுக்கான திட்டத்தை மேற்கொண்டுட்டு வராரு. இதனால பாஜக தலைமையை எப்படி Edappadi Palanisamy சமாளிக்க போறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. திமுக நடக்கிற மாதிரி தான் இப்போ அதிமுகவிலையும் நடக்குது. ஏன் அப்படின்னா திமுகவுல காங்கிரஸ் வந்து அதிக தொகுதிகளை கேட்குது, விசிக அதிக தொகுதிகளை கேட்குது, கம்யூனிஸ்ட் கட்சியும் அதிக தொகுதிகளை கேட்கறாங்க, எல்லாருமே அதிக தொகுதிகளை கேட்கறாங்க. ஆனா திமுக 25 தொகுதியை நாங்க காங்கிரஸ் ஒதுக்குறோம், 6 தொகுதி இப்படி விசிக ஒதுக்குறோம், 5 தொகுதி இவங்களுக்கு ஒதுக்குறோம், அந்த மாதிரி சொல்லிட்டு தான் திமுக தலைமையில் இருக்கக்கூடிய திமுக நம்ம அதிக தொகுதிகளை போட்டிட்டு வின் பண்ணி நம்மளோட மவுசை காட்டணும் அப்படிங்கிற ஒரு பிளான்ல இருந்துட்டு வருது. இப்போ வரைக்கும் இருந்துதான் இருந்துச்சு. நடந்து முடிஞ்ச தேர்தல் எல்லாமே அப்படிதான் இருந்துச்சு. அதே போலதான் நாமளும் இருக்கணும், நம்மளோட கெத்த தமிழகத்துல காட்டணும், நம்ம தான் ஆட்சி பெரும்பான்மையோட ஆட்சி பெற்று நம்ம ஆட்சி கட்டில உட்காரணும் அப்படின்னு Edappadi Palanisamy அவர்கள் முடிவெடுத்து இருக்காராம். அதனால பிஜேபிக்கு ஒரு 25 தொகுதியை கொடுத்துட்டு மத்தவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தொகுதியை கொடுத்துட்டு நாம அதிக தொகுதியில நின்று போட்டிட்டு வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு பிளான்ல Edappadi Palanisamy இருக்காரா. ஆனா இந்த பிளான்ல மண்ணை போடும் விதமா பிஜேபி நாங்க 59 தொகுதிகள் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நிக்கிறாங்களாம். இத Edappadi Palanisamy எப்படி சமாளிக்க போறாரு அப்படிங்கிற கேள்வியும், 59 தொகுதிகளை இவர் கொடுத்துட்டாருன்னா மற்ற கட்சிகளும் ப்ரெஷர் போடுவாங்க, எங்களுக்கு இவ்வளவு தொகுதிகள் வேணும், அவங்களுக்கு மட்டும் அவ்வளவு கொடுக்குறீங்க, நாங்க உங்க கூட அப்பத்துல இருந்து இருக்கோம், எங்களுக்கு இவ்வளவு தொகுதி வேணும்னு சொல்லிட்டு கேட்பாங்களே, இவங்களுக்கு என்ன பதில் சொல்ல போறாரு Edappadi Palanisamy அப்படிங்கிற ஒரு பார்வையும் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா அதிமுக பாஜக கூட்டணி வச்சிருந்து நிறைய பிரச்சனைகள் வந்து எழுந்துகிட்டு வருது. இதுல கூட்டணி இறுதி ஆயிட்ட நிலையில இந்த தொகுதி பங்கீடு விவகாரம் ஒரு பூதாகரமா வெடிக்க தொடங்கியது. பாஜக ஒரு மீட்டிங் போட்டு இந்த அசைன்மெண்ட் வந்து கொடுத்திருக்காங்க. இதை Edappadi Palanisamy அவர்கள் எப்படி சமாளிக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்துனதுதான் பார்க்கணும். பாஜக 59 தொகுதிகளை போட்டிட்டு எவ்வளவு தொகுதிகள் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.